வணக்கம். வீட்டை சுற்றி கட்டாயம் இருக்க வேண்டிய 10 வகை மரங்கள். ஒவ்வொரு வீட்டை சுற்றியும் 10 வகை மரங்கள் இருக்க வேண்டும். வீட்டுக்கு முன் ஒரு வேப்ப மரம் இருக்க வேண்டும். பக்கத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்க வேண்டும். ஒரு பப்பாளி மரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். குளிக்கும் தண்ணீர் போகும் இடத்தில் வாழை மரம் வைக்க வேண்டும். பாத்திரங்கள் கழுவும் இடத்தில் தென்னை மரம் வைக்கலாம். ஒரு எலுமிச்சை மரம் கண்டிப்பாக வீட்டிற்கு தேவை. அதன் நிழலில் ஒரு வேப்பிலை செடி இருக்க வேண்டும். ஒரு நெல்லி செடி கண்டிப்பாக இந்த பட்டியலில் உண்டு. வேலியில் 4 இடத்தில் சீத்தா மரம் இருக்க வேண்டும். இடமிருந்தால் ஒரு பலாமரம் இருக்க வேண்டும். ஒரு மாமரம் வைக்க வேண்டும். இப்படி இருந்தால் ஒருவர் கூட பசியுடன் தூங்க மாட்டார்கள். முடிந்தவரை மரங்களை வளர்ப்போம், மண் வளம் காப்போம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.